ஹாய் நண்பர்களே, இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரம் வச்சு ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகுது. அஞ்சு வருஷத்தில் நல்லா காய்ப்புத்தன்மை கொடுக்குது. அது எதனால் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாருங்கள், இதுமாரி நீரோட நீரோட்டம் இருக்கணும். நீரோட்டம் இல்லாமல் இந்த மாதிரி இந்தமாரி மண் மேடு அடித்து மண் வந்து எந்த அளவுக்கு நல்லா மேடு இருந்து மண் வந்து எப்படின்னா சைடில் உள்ள வேர் தெரியக்கூடாது. வேர் தெரியாமல் இருந்தால் தான் அது வந்து நல்லா செழிப்பாகவும் நல்லா காய்க்கும். மரம் அடி மரம் நல்லா பெருக்கும். அடிமரம் உரகட்டி பெருத்தாதான் காய்த்தன்மை நல்லா இருக்கும். வந்து மரமும் செழிப்பாக இருக்கும். அதேமாரி சுத்தமாக சுத்தோட சுத்தம் நோண்டிட்டு ஒரு அடிக்கு நோண்டிட்டு அதை நோண்டிருக்கும் பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாக எருவு தான் கீழே வச்சுருக்கோம். எப்படின்னா பேட்டன் பாஸு, யூரியா, டிஏபி எல்லாமே கலந்து நல்லா ஒரு ஒரு இங்கேருந்து மரத்துலேருந்து ரெண்டு அடி விட்டுடணும். எல்லாம் ரவுண்டை நோண்டிட்டு வச்சு ஊட்டிட்டு ஃபுல்லாக மண்ணை போட்டு மூடிடணும். தண்ணி விட்டாவே போதும், அது ஏகத்துக்குமே அது இழுத்துக்கும், நல்லா எடுத்துக்கும். எடுத்துட்டு இங்கே பாருங்கள், மேலே வீடியோ பாருங்க. இது வந்து இந்தமாரி மரத்தை வந்து கிளை எடுத்துடணும். சுத்தமாக கிளை எடுத்துட்டு சைடில் என்ன செய்யணும், உப்பு மஞ்சத்தூள், உப்பு மஞ்சத்தூள் என்ன செஞ்சிடணும், அந்த மட்டையை எடுக்கலை, சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிடணும், ஒரு ஒரு பிடி அள்ளி சைடில் கொட்டிட்டோம்னா வண்டு அடிக்காது. வண்டு எதுக்கு அடிக்காதுன்னா அந்த வாடை அந்த வண்டு ஏற்றுக்காது அந்த மஞ்சத்தூளும் உப்பும் போட்டோம்னா. அதேமாரி செங்கல், செங்கல் நம்ம செங்கல் வீடு கட்டுற செங்கல், செங்காமட்டை, அதை இடித்து அதை வந்து அதில் வந்து அரக்குத்தூள் மாதிரி எடுத்து பவுடர் அந்த உச்சியில் வந்து குருத்து வரும். குருத்துக்கு இடையில அப்படி போட்டுட்டோம்னா அந்த வண்டு அது வழியாக தான் இறங்கும். அது இறங்குறது ரொம்ப குறையும். அதனால் தயிர் செஞ்சு அதுமாரி செஞ்சாதான் இந்த மாரி காய்ப்பு தானே எடுக்க முடியும். மரம் வந்து நல்லாவும் கிளம்பும். இதெல்லாம் வந்து ஹைப்ரிடுங்கிறது வந்து கடைசி வரையும் இருக்காது. நாட்டு மரம் தான், நாட்டு மரத்தில் ஹைப்ரிடு தான். ஆனால் நல்ல மரம், ஆனால் காய்ப்புத்தன்மை நல்லா கொடுத்துட்ருக்கு. வச்சு அஞ்சு வருஷம் தான் ஆகுது, நல்லா கிளம்பி இருக்குது. கிளம்புனதுக்கு காரணம் என்னென்னா, கரெக்டான வழிமுறையில் பராமரிக்கணும். பராமரித்தாதான் அது வந்து மரம் நல்லா கிளம்பும். நல்லா பார்த்துக்கிட்டீங்களா, ஒரு கொலைக்கு அஞ்சு எட்டுக்கா பத்துக்கா பதினஞ்சுக்கா அப்படியே ரவுண்ட்லேயே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் என்ன சொல்கிறேன், மறந்துடாமல் எல்லாரும் விவசாய அனைத்து அனைத்து உள்ளங்களும் இதேமாரியே மறந்துடாமல் இதேமாரியே கரெக்டாக எந்த இது பண்ணாலும் வழிமுறை பண்ணாலும் மரம் கன்று எது வச்சாலும் நல்லா வைங்க. அது நல்லா வச்சாதான் அதுக்குள்ள ஈல்டு. அதுமாரி என்ன என்ன அதுமாரி செஞ்சுட்டு மறந்துடாமல் உரம்ங்கிறது வந்து அடுத்த விஷயமா இருந்தாலும் மறந்துடாமல் தழை சத்து எல்லாத்தையும் சொத்தோட நோண்டிட்டு போட்டு மூடுங்க. அது வந்து அதுக்கு நல்ல ஊட்டத்தை கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் தண்ணியை வச்சிடணும். அதுமாரி தான் வச்சுருக்கோம். எல்லா இதுவும் அப்படி தான் காய்க்குது, நல்லா காய்ச்சிட்ருக்கு. மறந்துடாமல் புதுசாக உள்ள பார்க்குற அனைத்து நண்பர்கள், உள்ளங்கள், விவசாய நண்பர்கள் நமக்கு எப்போவுமே சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் எல்லோரும் சப்போர்ட்டு கொடுங்க. மறக்காமல் எம்எஸ் மீடியா ஜீரோ எட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்ம வீடியோ வந்து பெரிய லெவலில் கொண்டு போகும்.
நீங்கள் எப்போவுமே விவசாயத்துக்கு ஒரு முக்கிய முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு என்றைக்குமே வந்து நீங்கள் ஆதரவு எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு உள்ள சொந்தங்களும் எல்லோரும் மறந்துடாமல் இந்தமாரி ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் போடுவோம். மறந்துடாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி எனக்கு வந்து வாழ்வாதாரம் கொடுத்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.